மீனா முத்து ரெண்டு பேருமே சேர்ந்து மாடியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக சந்தேகமாக தான் இருக்குது, அதுக்கு ரோஹிணியோட மாமாவாக தான் இருக்கும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லை இல்லை, எனக்கு அவர் மாதிரியா இல்லை டவுட்டாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இது எல்லாமே ரோஹிணி அப்படியே ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக அந்த பொண்ணு பொய் சொல்லியிருந்தா உண்மையாகவே அவர் மறுபடியும் வருவார், கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்தே கீழே வராங்க. வந்தவொடனே அப்படியே அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க ஸ்ருதி. அப்போ சொல்கிறாங்க, ரவி என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏம்மா புருஷனை போடா வாடான்னு தான் சொல்லுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அது இதில் என்ன ஆண்டி இருக்குது, அவன் வயசும் என் வயசும் ஒன்று, அதனால தான் நான் இப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ எல்லார் எதிர்க்கும் கொஞ்சம் மரியாதையாக பேசுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, என்னால் எனக்கு அப்படி தான் கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து முத்து மீனா ரெண்டு பேருமே வராங்க. ரோஹிணி யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்குறாங்க. ஒன்றுமே புரியலையே, இவங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டது தப்பு தான், அந்த ப்ரௌன் மணியை வேறு ஏதாவது ஒன்று பண்ணி யோசிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நீ துபாயில் இருக்க மாதிரி ஏதோ ஒன்று ஒரு ஃபோனில் வீடியோ கால் மாதிரி பேச வை அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. சரி, நீ சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணுறாரு. ஐயா மாமா ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கொண்டு வராங்க. கொடுங்க கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுகிறாங்க. விஜயா வாங்கி பேசுகிறாங்க. என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் தாம்மா எங்கே எந்த ஊரில் இருக்கனே தெரியலம்மா, இப்போ நான் துபாயில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கிட்டே இருக்காரு. ஆமாம் பணம் அனுப்புனே வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ பணம்லாம் வந்துடுச்சு, இன்னும் கூட ஒரு 5 லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்காரு. ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் கொடுத்த பணத்தில் தான் நான் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிப்பா சரி, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. எல்லாருக்கிட்டையுமே பேசுகிறாரு. பேசினோடனே அப்படியே முத்தும் வாங்குறாரு. கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசுகிறேன்னு பேசுகிறாரு. என்ன எப்படி இருக்கீங்க, துபாயில் இருக்கீங்களா, சரி சரி சரி, நீங்கள் இருக்கீங்களே அந்த அட்ரஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே முழிக்கிறாரு, என்ன சொல்கிறதுனே தெரியல அவங்க மாமாக்கு. அப்படியே முழிக்கிறாரு ப்ரௌன் மணி. அப்போ சொல்கிறாங்க சுருதி, அங்கே நிறைய ஊர் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ஊரோட பேரும் சொல்கிறாங்க. சொல்லும் போது அவர் சரி நீங்கள் இப்போ எந்த தெருவில் இருக்கீங்க ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கு இப்போ எதுவும் தெரியல, நானும் இங்கே புதுசாக தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, இல்லை இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சால் என்னோடய ஃப்ரெண்டு அங்கே வரேன்னு சொன்னா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. முதல்ல அவங்ககிட்ட இந்த ஃபோனை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கத்துறாங்க. ஃபோனை வாங்குறாங்க. வாங்கிட்டோன்னே பேசிட்டு ஃபோனை அப்படியே கட் பண்ணிடுறாங்க. அப்போ முத்து மீனா ரெண்டு பேருமே சமையல் ரூமுக்கு போகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, என்ன என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கேட்குறாங்க. இல்லை நேற்று தான் நான் அவரை பார்த்தா மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாரு, அப்போ அது அவராக இருக்காது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா இல்லை, இப்போ தான் டவுட் இன்னும் அதிகமாகுது, கண்டிப்பாக அந்த பார்லர் அம்மா ஏதோ ஃப்ராடு பண்ணி ஏமாத்துது, நேற்று நீ பார்த்தேன்னு சொன்னோடனே இன்றைக்கி வீடியோ காலில் பண்ணுறாரு, கண்டிப்பாக அவர் இன்னொரு வாட்டி நம்ம கண்ணில் மாட்டுவார், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு மீனா கிட்ட.
அப்பா ஒரு வழியாக தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆனால் இந்த முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை படுத்துகிற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா அப்பா எவ்வளோ பணம் அனுப்பியிருக்காங்க, அவன் நல்லபடியாக பிஸ்னஸ் வச்சு ஸ்டார்ட் பண்ணி நல்லா ஆயிட்டான். அதே மாதிரி அவங்க அப்பா சீக்கிரமாக வந்துடணும். ரோகிணியோட அப்பா வெளியே வந்தால் இன்னும் கூட நிறைய பணம் கொடுப்பார், இன்னும் கூட நல்லா இருப்பான் என் பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நினச்சதெல்லாம் இப்போ தான் ஒன்று ஒன்றா நடக்குது, என் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கிறத நான் பார்க்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உனக்கு பணம் கொடுக்கறதுக்காக அவங்க அப்பா சீக்கிரமாக வெளியே வரணுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஏங்க இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. என் பையன் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம் தானே, அப்போ தான் நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தான் பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. விஜயா போங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு.